இன்னைக்கு ஃபுல்லா அந்த ஒரு வார்த்தை தான். அதை விட்டு ஆண்டவர் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகவே இல்லை. ஒரே வார்த்தை இப்படி பேசிட்டே இருந்தார். வழி இல்லாத சமுத்திரத்தில் அல்ல நான் உன்னை கொண்டு வந்து நிறுத்தினது, வழி உள்ள சமுத்திரத்தில் தான் உன்னை நிக்க வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். எகிப்திலிருந்து வந்த ஜனத்தை மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் கர்த்தர் நடத்த துவங்குகிறார். அவர் கொண்டு வந்து அவர்களை முதல்ல இறங்க விடுறது சமுத்திரத்துக்கு முன்பாக. சமுத்திரத்துக்கு முன்பாக. யாத்திராகமம் 14வது அதிகாரம். அவர்கள் வந்து இறங்கினார்கள் என்றல்ல, மோசேட்ட சொல்றார், இங்கே அவர்களை பாளையம் இறங்க பண்ணு அப்படின்றார். சமுத்திரத்துக்கு முன்பாக பாளையம் இறங்க பண்ணு. ஆமென். இந்த வார்த்தை தான் நேற்று இரவு முதல் இந்த இரவு ஆராதனையிலே பேசும்படி ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டே இருந்த வார்த்தை. இந்த வார்த்தை, வழி இல்லாத சமுத்திரத்தில் உன்னை நிற்க வைக்கவில்லை, இந்த சமுத்திரத்திற்குள்.